ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் குறித்து சனிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி பேசி மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஓய்வூதியம் இது தொடர்பான விஷயங்கள் தொடர்பாக டாக்டர் சோமநாதன் தலைமையில் ஒரு குழுவை பிரதமர் மோடி அமைத்திருந்தார் என்றார். நாடு முழுவதும் உள்ள தொழிலாளர்கள் அமைப்புகளுடன் பேசி உலகின் பிற நாடுகளில் உள்ள திட்டங்களை புரிந்து கொண்ட பிறகு இக்குழு ஒருங்கிணைத்த ஓய்வூதிய திட்டத்தை பரிந்துரைத்தது. இது அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்கின்றார். ஆனால் பல தொழிற்சங்க தலைவர்கள் அவரது கூற்று பொய் என்று கூறுகின்றனர். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக தங்களுடன் அரசு எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்கின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கான தேசிய இயக்கத்தின் தேசிய தலைவர் விஜயகுமார் பந்து குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். கமிட்டியின் பரிந்துரை எப்போது சமர்ப்பிக்கப்பட்டது, எப்போது விவாதிக்கப்பட்டது என்பது யாருக்குமே தெரியாது. குழுவின் அறிக்கை என்னவென்று கூட யாருக்குமே தெரியாது என்கின்றார். பல தேசிய ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த விஜயகுமார், நாடு முழுவதும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் இயக்கம் நடத்தி வருகிறோம் என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பு எங்களிடம் பேசுவது பொருத்தமானது என்று அரசாங்கம் கருதவில்லை என்கின்றார். பிரதமர் மோடிக்கு நான்கு முறை கடிதம் எழுதியும் பதில் வரவில்லை. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படியே பழைய ஓய்வூதிய திட்டம்தான் என அரசு கூறுகிறது. அப்படியெல்லாம் பழைய திட்டத்தை செயல்படுத்துவதில் என்ன பிரச்சனை என்கின்றார் விஜயகுமார் பந்து. மேலும் கூறுகையில், கடந்த சேவையாண்டின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் பாதி ஓய்வூதியமாக வழங்கப்படும் என ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இது தவிர தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்களுக்கு செய்த பத்து சதவீத பங்களிப்பு வழங்கப்படாது. அதாவது ஊழியர்களால் பழைய ஓய்வூதிய திட்டத்திலும் இருக்க முடியாது, தேசிய ஓய்வூதிய திட்டத்திலும் இருக்க முடியாது என்கின்றார். இருப்பினும் ஊழியர்கள் தேசிய ஓய்வூதிய திட்டம் அல்லது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றிற்கிடையே தேர்வு செய்து கொள்ளலாம் என்று அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் பயன்பெற இருபத்தி ஐந்து ஆண்டு வரம்பு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது குறித்து விஜயகுமார் பந்து கூறுகையில், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் முழு ஓய்வூதியம் பெற இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. துணை இராணுவ படை ஊழியர்கள் இருபது ஆண்டுகளில் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அதாவது இத்திட்டத்திற்கு அவர்கள் தகுதி அற்றவர்கள். அதேபோல் வேறு பல ஊழியர்களும். இதனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட ஊழியர்களுக்கு நஷ்டம்தான் என்கின்றார். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கான தேசிய அமைப்பின் தேசிய தலைவரான மஞ்சித் சிங் பட்டேல் தேசிய ஊடகங்களுக்கு பதிலளிக்கையில், தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இரண்டு சிக்கல்கள் இருந்தன. முதலில் பணிபுரியும் போதே ஊழியர்களுக்கு தனது பணத்தின் மீது உரிமை இல்லை. இரண்டாவதாக, ஓய்வு பெறும்போது அவர்களது ஊதியம் எவ்வளவு என்பது உத்தரவாதம் அளிக்கப்படாத நிலையாக சதவீதம் வழங்கப்படவில்லை என்கின்றார்.
தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் ஒரு நன்மை இருக்கிறது. அதன் கீழ் ஊழியர்களின் டெபாசிட் பணம் அவர்களுக்கு அல்லது அவர்களது குடும்பத்திற்கு சென்றது. அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி பங்கு சந்தையில் முதலீடு செய்யப்பட்டது. அந்த பணம் அரசாங்கத்திற்கு செல்லவில்லை என்றார். ஊழியர்களின் பணத்தை அவர்களிடமே திருப்பித் தர வேண்டும் என்பதுடன் அவர்கள் செலுத்திய பங்களிப்பை திருப்பி வழங்கப்படுவதும் அவர்களுக்கு பழைய ஓய்வூதியத்திற்கு இணையான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கையாக உள்ளது என்கின்றார். தேசிய ஓய்வூதிய திட்டத்தை விட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் மோசமாகிவிட்டது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், தற்போதைய தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் பணியில் இருக்கும்போதே ஊழியர் இறந்தால் அவரது குடும்பத்திற்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் சம்பளத்தில் ஐம்பது சதவீத ஓய்வூதியம் கிடைக்கும் என்ற விதி உள்ளது. ஆனால் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இதற்கான ஏற்பாடு இல்லை என்றார். நாட்டின் பத்து மத்திய தொழிற்சங்கங்களில் ஒன்றான சிஐடியுவின் பொதுச் செயலாளர் தபன் சென் பல இந்திய ஊடகங்களில் இந்த விஷயத்தில் அரசாங்கம் தங்களிடம் ஆலோசனை நடத்தவில்லை என்று கூறினார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை சீர்குலைக்காமல் அதை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என பெரும்பாலான ஊழியர் அமைப்புகள் வலியுறுத்தியும் இதுகுறித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் பயனில்லை என்கின்றார். தபன்சென் மேலும் கூறுகையில், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் கருணைத் தொகை நீண்டகால அடிப்படை சம்பளத்தில் பாதி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஐந்து வருட இடைவெளியில் டிஏ பகுதி பொதுவாக அடிப்படைக்கு சமமாகவே இல்லை, அதிகமாகவே மாறும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பாதியாக குறையும் என்கின்றார்.